Hi friends, வணக்கம். Welcome to Shree Creations World. இந்த வீடியோவில் இந்த இயருக்கான தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ், அதாவது தமிழ்நாடு பொறியியல் கலந்தாய்வு 2024 அந்த டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம இம்பார்ட்டண்ட் டேட்ஸ் பார்க்க போகிறோம், அப்கமிங் ஷெட்யூல்ஸ் பார்க்க போகிறோம், அதுக்கப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ், அப்புறம் சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட், இந்த மாதிரி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன்லாம் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இன்னும் நீங்கள் தமிழ்நாடு engineering admission அந்த கவுன்சிலிங்கில் நம்ம போகிறதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலை அப்படின்னா சீக்கிரம் அப்ளை பண்ணிவிடுங்க. இதனோட டேட் வந்து 6 ஜூனோட க்ளோஸ் ஆகுது. ஆல்மோஸ்ட் வந்து கிட்ட நெருங்கி வந்துடுச்சு. இன்னும் ஒரு 3 டேஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் இன்ஜினியரிங் படிக்க விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்த டேட்குள்ளே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி முடிங்க. இந்த டிஎன்இஏ அட்மிஷனுக்குரிய வெப்சைட் வந்து tneaonline.org. நீங்கள் அந்த வெப்சைட்டில் போயிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே ஆன்லைன் ப்ராசஸ் தான். ஸோ நீங்கள் வீட்டில் இருந்துட்டு ஒரு லேப்டாப்போ ஒரு மொபைலோ வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் ப்ராசஸ் வந்து முடிக்கலாம். மொபைலை விட உங்கள்கிட்ட லேப்டாப்போ ஒரு சிஸ்டமோ இருந்து பண்ணிங்க அப்படின்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து நான் லேப்டாப்போ சிஸ்டமோ இருந்தால் கொஞ்சம் பெட்டர் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன். இந்த Tamil Nadu engineering admission last month, அதாவது 6 மேலேருந்து ஸ்டார்ட் ஆகி இப்போ 6 ஜூன் வரைக்கும் அந்த அப்ளிகேஷன் வந்து ஓப்பனில் இருக்குது. இப்போ எண்டிங் டேட் வந்து 6 ஜூன் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து சீக்கிரம் இதை வந்து அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி அதெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணி முடிங்க. டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ண டைம் இருந்ததுன்னா நீங்கள் உடனே பண்ணிவிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் 12 ஜூன் வரைக்கும் அவங்க டைம் கொடுத்துருக்காங்க. So end of the date வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணாமல் எவ்வளோ சீக்கிரம் அப்லோட் பண்ண முடியுமோ நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். ஏன்னா எண்ட் ஆஃப் the டே வந்து சர்வர் வந்து ஸ்லோவாக இருக்கும். எல்லாருமே வந்து ட்ரை பண்ணுவாங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இப்போ தான் ஸ்கூல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வந்திருக்கும், மார்க் ஷீட்ஸ் எல்லாம் வந்திருக்கும். அவங்கெல்லாம் வந்து லேட்டாக கிடைக்க கிடைக்க வந்து அந்த எண்ட் ஆஃப் the டே வந்து கொஞ்சம் ரஷ் ஆகிட்டே போகும். ஸோ கையில் வச்சுருக்கவங்க வந்து இம்மிடியேட்டாக நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே வந்துருங்க. இப்போ நம்ம டிஎன்இஏ ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ்க்கு நம்ம பார்ப்போம். இது வந்து வெப்சைட்டில் உங்களுக்கு கிளியராக இருக்குது. tneaonline.org அந்த வெப்சைட் போனீங்க அப்படின்னா click here for BE BTech registration ஒரு இது இருக்கும், பாக்ஸ் இருக்கும். அதுக்கு கீழே click here for BArch registration, architecture அந்த மாதிரி படிக்க விருப்பம் இருக்கிறீங்கன்னா அது தனி ரிஜிஸ்ட்ரேஷன், பிஇ பிடெக்கு வந்து தனி ரிஜிஸ்ட்ரேஷன். ஸோ நீங்கள் பிஇ பிடெக் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அந்த பாக்ஸை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்முக்குள்ளே போகும். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னா tneaonline.org அந்த வெப்சைட்லேயே நீங்கள் லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கோடு இருக்கும் பாருங்கள் சின்னதாக. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லா டேட்டாஸும் உங்களுக்கு அதில் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு தேவையோ எல்லா தகவல்களும் அந்த இதுலேயே உங்களுக்கு இருக்குது. இப்போ அதில் நீங்கள் ரெக்கார்டு டாக்குமெண்ட்ஸ் போய் கூட நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு அதில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இருக்கோ நீங்கள் அதெல்லாம் ஃபஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு தேவையான என்னென்ன டாக்குமெண்ட்ஸ், உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அப்புறம் ரிசர்வேஷன் கேண்டிடேட்னா அதுக்குரிய சர்டிஃபிகேட்டு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத அவங்க டீட்டெயில்டாகவே கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னென்ன நீங்கள் இன்ஃபர்மேஷன்ஸ் கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னா உங்களோட கேண்டிடேட்டோட நேம், அது கேண்டிடேட்டோட நேம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் சர்டிஃபிகேட், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து ஒரே ஒரே மாதிரி இருக்கணும். இனிஷியல், உங்கள் பேர் எல்லாமே வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக இருக்கணும். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிவிட்டு அந்த இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அப்புறம் இமெயில் ஐடி, உங்களுக்கு மெயில் ஐடியில் வந்து அவங்க இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அது வந்து நீங்கள் கரெக்டான மெயில் ஐடி வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட மெயில் ஐடி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு மெயில் ஐடி க்ரியேட் பண்ணி அந்த பாஸ்வேர்டெலாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு நோட்டில் கூட நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இமெயில் ஐடி, பாஸ்வேர்டு வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து மெயில் ஐடி கொடுக்கும்போது நீங்கள் அதை பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மொபைல் ஃபோன் நம்பர். இந்த மொபைல் ஃபோன் நம்பர் வந்து நீங்கள் உங்கள் கையில் வச்சுருக்க ஃபோன் நம்பர், அது எப்போவுமே அவைலபிளாக இருக்கிற நம்பர் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ உங்களோட அப்பா அம்மா யாராவது வெளியூரில் இருக்காங்க அப்படின்னா, இப்போ அப்பா வெளியூரில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ஃபோன் நம்பர் கொடுத்துட்டிங்கன்னா அதை ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னா அவங்க த்ரூ மெசேஜஸ் அந்த மாதிரி கூட வந்து அனுப்புவாங்க, எஸ்எம்எஸ் அந்த மாதிரி அனுப்புவாங்க. ஸோ மொபைல் நம்பர் வந்து நீங்கள் வீட்டில் நீங்கள் ஈஸியாக பார்க்குற மாதிரி எது இருக்குமோ அந்த மொபைல் நம்பர் வந்து நீங்கள் அந்த நம்பரையும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதையும் நீங்கள் வந்து ஒரு டாக்குமெண்ட் ஃபார்மில் நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்குள்ளது, ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்குரிய அந்த சர்டிஃபிகேட்டும் வச்சுக்கோங்க. அது வந்து எப்படின்னா எக்ஸ் சர்வீஸ்மேனோட சன், டாட்டர் அந்த மாதிரி வர்றது. அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன்ஸ், அப்புறம் ஸ்போர்ட்ஸ் பர்சன், இந்த மூணு வந்து ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரியில் அதெல்லாம் வருது. ஸோ அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஸ்கூல்லேருந்து போனஃபைட் சர்டிஃபிகேட் ஒன்று, அது வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிறணும். இப்போ நம்ம வெப்சைட்டில் tneaonline.org அந்த வெப்சைட்டில் நம்ம கிளிக் பண்ணி உள்ளே போன உடனே பிஇ பிடெக் அட்மிஷன் அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் ஓப்பன் ஆகும்போது உங்களோட நேம் அதெல்லாம் கேட்குற மாதிரி, நேம், மொபைல் நம்பர் அதெல்லாம் கேட்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து படிச்சுக்கோங்க. இதில் கொடுக்குற டேட்டாஸ் வந்து நீங்கள் கரெக்டான டேட்டாஸை வந்து நீங்கள் கொடுக்கணும். இதுக்கப்புறம் வந்து மாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இதில் கொடுக்குற இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர் வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறணும். எல்லா உங்களுக்கு இன்ஃபர்மேஷனும் வந்து இதில் தான் அவங்க வந்து கொடுப்பாங்க. எஸ்எம்எஸ் வழியிலையோ இல்லை மெயில் வழியிலையோ உங்களுக்கு வந்து இது வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ மெயில் ஐடியும் ஃபோன் நம்பரும் உங்களுக்கு கரெக்டானதை கொடுங்க.
அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம கொடுத்துக்கிட்டே வரோம். அதுக்கப்புறம் இதில் வந்து பாஸ்வேர்டு அப்படின்றது ஒன்று இருக்கும், கடவுச்சொல்னு. அதில் வந்து பாஸ்வேர்டு வந்து நீங்கள் கொடுக்குறது வந்து ஞாபகம் இருக்கிற மாதிரி கொடுங்க. இல்லை இது வந்து எழுதி வச்சுக்கோங்க நீங்கள் இந்த பாஸ்வேர்டு வந்து. ஏன்னா இதில் உள்ள யூசர் ஐடியும் பாஸ்வேர்டு வந்து ரொம்ப முக்கியம். ஃப்யூச்சரில் வந்து நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங்க்கு எதில் லாகின் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் ரொம்ப முக்கியம். ஸோ இது வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு தேர்ட் பார்ட்டிக்கிட்ட நீங்கள் இந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டெலாம் ஷேர் பண்ணாதீங்க. டிஎஃப்சி சென்டர்லேருந்து எந்த கால்ஸும் இந்த யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் கேட்டு பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இந்த யூசர் ஐடி வழியாக தான் நீங்கள் வந்து லாகின் பண்ண முடியும். வெளியில் உள்ள நபர் வந்து உங்களோட சாய்ஸ் ஃபில்லிங்கோ வேறு ஏதோ வந்து மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை நீங்கள் யார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கிறாதீங்க. அதுக்கப்புறம் உங்களோட பேரண்ட்ஸோட ஆனுவல் இன்கம் சர்டிஃபிகேட் அதுவும் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் school certificates, 10th mark sheet, 12th இது அது எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் கிராஜுவேஷன் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா, அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட்டும் வேணும். அதை அப்ளை பண்ணியிருந்து உங்களுக்கு வரலனாலும் பிரச்சனை இல்லை. இதில் ஃபஸ்ட் கிராஜுவேஷன் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த தகவல்களையும் இதில் நீங்கள் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் விட முக்கியமாக வந்து நீங்கள் இந்த பதிவு கட்டணம் செலுத்தணும் இல்லையா? TNEA registration fees பார்த்திங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து 500 ருபீஸும், எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அந்த ரிசர்வ்டு கேண்டிடேட்ஸ்க்கு வந்து 250 ருபீஸும் வருது. அந்த பதிவு கட்டணம் வந்து எப்படி கட்ட போகிறீங்க அப்படிங்கிறதையும் இப்போ வந்து நெட் பேங்கிங், யூபிஐ அந்த இதெல்லாம் வந்துட்டதுனால உங்களுக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் அதன் மூலமாகவே போய்க்கலாம். டிடி டிமாண்ட் டிராஃப்ட் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா டிஎஃப்சி சென்டரில் மட்டும்தான் அதற்கான முறையில் வந்து நம்ம செலுத்த முடியும். டிஎஃப்சி சென்டரில் போய் தான் நம்ம செலுத்த முடியும். இப்போ தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ்க்குரிய நம்ம முக்கியமான டேட்ஸ் எல்லாம் பார்த்துடலாமா? இப்போ நான் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ப்ரப்போஸ்டு டேட்ஸ் வந்து நம்ம பார்த்துக்கிட்டே போகலாம். ஆல்ரெடி நமக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஓப்பனில் இருக்குது. அது லாஸ்ட் மந்த்லேருந்து இந்த மந்த்து 6th June 6 வரைக்கும் ஓப்பனில் இருக்குது. இது ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அதே மாதிரி டாக்குமெண்ட்ஸ் சர்டிஃபிகேட்ஸ்லாம் அப்லோட் பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் வந்து 12th, அதாவது 12/6/2024 ஜூன் 12ஆம் தேதிக்குள்ளே இது வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம். இன்கேஸ் வந்து உங்களுக்கு இப்போவே வந்து ஸ்கூலோட இதெல்லாம் வந்திருக்கும், சர்டிஃபிகேட்ஸ் மார்க் ஷீட்ஸ் எல்லாம் வந்திருக்கும். நீங்கள் அது கிடைச்ச உடனே நீங்கள் அப்லோட் பண்ணிகிட்டே வந்துருங்க. ஒருவேளை நீங்கள் ரீவேல்யூவேஷன் அந்த மாதிரி போட்டிருந்தீங்க, இல்லை ஒரு சிலவங்களுக்கு சர்டிஃபிகேட்ஸ் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் அது வந்து டிஎஃப்சி சென்டரில் போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுவும் எப்படின்னா 13ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் ரேங்க் லிஸ்ட்டை விட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அந்த 30th ஜூனுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து எல்லாமே இது பண்ணிவிடுங்க. ரீவேல்யூவேஷன் போட்டிருக்கவங்களும் சரி, வேறு வேறு சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னாலும் இந்த 30ஆம் தேதிக்கு முன்னாடியே நீங்கள் போயிட்டு டிஎஃப்சி சென்டரில் கொடுத்துருங்க. ஆன்லைன் ஆன்லைனில் அப்லோட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து ஜூன் 12. ஸோ அதுக்குள்ளேயே நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வந்து ரேண்டம் நம்பர் வந்து உங்களுக்கு அசைன் ஆகி வந்துக்கிட்டே வந்துடும். உங்களுக்கு எந்தவித தொந்தரவும் இருக்காது. ஒருவேளை அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட்ஸ் ஏதாவது கிடைக்கிது அப்படின்னா உங்களோட பக்கத்தில் உள்ள ஃபெசிலிட்டேஷன் சென்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய டிஎஃப்சி சென்டர் அங்கே போய்ட்டு நீங்கள் வந்து சப்மிட் பண்ணலாம். இந்த வெரிஃபிகேஷன் எல்லாமே வந்து ஆன்லைனில் நீங்கள் அப்லோட் பண்ண சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே அவங்க வந்து ஆன்லைனில் வெரிஃபை பண்ணிகிட்டே இருப்பாங்க. எதுவுமே வெரிஃபிகேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு உங்கள் நாலேஜுக்கு வராது. அது பாட்டுக்கு அது வெரிஃபிகேஷன்லாம் நடந்துகிட்டு இருக்கும். இப்போ நான் வந்து சர்டிஃபிகேட்டை கொடுக்காதவங்களுக்கு மட்டும் நான் சொல்கிறேன். 30ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் போயிட்டு டிஎஃப்சி சென்டருக்கு போயிட்டு நீங்கள் கொடுங்க. இதெல்லாம் வந்து அந்த 12க்கு அப்புறம் வந்து எதுவுமே வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் வந்து ரேங்க் லிஸ்ட் வந்து எப்போ உங்களுக்கு வெளியாகுது அப்படின்னா, நீங்கள் இப்போ ரிஜிஸ்டர் பண்ணி அப்ளை பண்ணி எல்லாம் வச்சுருக்கீங்க. அந்த உங்களோட ரேங்க் லிஸ்ட் வந்து 10ஆம் தேதி ஜூலையில் வந்து உங்களுக்கு வந்து வெளியிடுறாங்க. ஒரு 10 மணி அந்த மாதிரிலேருந்து நீங்கள் எதிர்பார்க்கலான்னு நினைக்கிறேன். 10th July 2024 உங்களுக்கு வந்து ரேங்க் லிஸ்ட் வந்து இதாகும், வெளியாகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 11th ஜூலைலேருந்து 20th July வரைக்கும் உங்களுக்கு கிரிவன்சஸ் ரெட்ரஸல் அப்படின்னு கொடுப்பாங்க. ஏதாவது அது வந்து குறை தீர்க்கும் நாள் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் ஆகுது. கவுன்சிலிங் யாருக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா கவர்மெண்ட் 7.5% அந்த கேண்டிடேட்ஸ்க்கும், அப்புறம் ரிசர்வேஷன் கேண்டிடேட்ஸ்னு சொல்லக்கூடிய டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு கேண்டிடேட்ஸ், அப்புறம் எக்ஸ் சர்வீஸ்மென், அப்புறம் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் உள்ளவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அதெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து வர்றவங்களது ஃபஸ்ட்டு முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஜென்ரலாக வர்றவங்க அது அவங்களோட எக்ஸ் சர்வீஸ்மேன், ஸ்போர்ட்ஸ் இது அதெல்லாம் அதுக்கு அடுத்து வரும். அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நமக்கு ஜென்ரல் கவுன்சிலிங் வரும். மற்றவங்களாம் நம்ம அப்ளை பண்ணியிருப்போம் இல்லையா, அவங்களோட இதெல்லாம் வந்து ஜென்ரல் கவுன்சிலிங்கில் வரும். இந்த டேட்ஸ்லாம் இன்னும் வந்து அவங்க கொடுக்கல. அநேகமாக நீட் ரிசல்ட்டெல்லாம் வந்து அந்த அட்மிஷன் போயிட்டுருக்க டைம் தான் இது வந்து ஓப்பன் ஆகும். ஏன்னா நீட்டும் இன்ஜினியரிங்கும் ரெண்டுமே அப்ளை பண்ணி வச்சுருப்பாங்க ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ அந்த நீட்டுக்காக அந்த வெயிட் பண்ணிவிட்டு இதையும் வந்து கவுன்சிலிங் அப்படியே பேரலாக நமக்கு வந்து கொடுத்துட்டே வந்துடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து tneaonline.org வந்து கொஞ்சம் அப்டேட்டடாக இருங்க. ஏன்னா ஒவ்வொரு டேட்ஸும் வந்து அவங்க வந்து அவங்களோட வெப்சைட்டில் வந்து அவங்க அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த டிஎஃப்சி சென்டரும் பார்த்தீங்கன்னா இதனோட லிஸ்ட்டு உங்கள் ஊரில் என்னென்ன டிஎஃப்சி சென்டர்ஸ் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறது வந்து இந்த லிஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த tneaonline.org அந்த பேஜில் வந்து லெஃப்ட் சைடில் உங்களுக்கு கிளிக் பண்ணிங்கன்னா டிஎஃப்சி சென்டர்ஸ் அப்படின்னு இருக்கும், லிஸ்ட் ஆஃப் டிஎஃப்சி சென்டர்ஸ்ன்ட்டு. ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிஸ்ட் அவுட் ஆகும். அதுலேருந்து உங்கள் ஏரியா எதுவோ நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மெயின் ஏரியாவில் வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு நியர்பை எதுவாக இருக்கோ நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் உங்கள் டிஎஃப்சி சென்டர் எது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்தந்த சர்டிஃபிகேட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு tneaonline.org அந்த வெப்சைட்லேயே உங்களுக்கு லெஃப்ட் சைடில் கிளிக் பண்ணால் உங்களுக்கு அந்த ஃபார்மேட் இருக்குது. அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு நீங்கள் அந்த சர்டிஃபிகேட்ஸும் ப்ரொடியூஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
அதோட ஃபார்மேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு எல்லா சர்டிஃபிகேட்ஸும் அது உள்ளே இருக்குது. ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு உள்ளது, எக்ஸ் சர்வீஸ்மெந்து நீங்கள் அதுலேருந்து பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு நீங்கள் ஃபில் பண்ணி அதை சைன் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எல்லா டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி எல்லாம் அப்லோட் பண்ணி எல்லாமே முடிச்சிருங்க. இந்த வீடியோவிலே கொடுத்துருக்க இந்த டீட்டெயில்ஸே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேலும் நீங்கள் ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா tneaonline.org வெப்சைட்டை உங்களுக்கு சூப்பராக கிளியராக நிறைய இது கொடுத்துருக்காங்க. அப்புறம் எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அந்த டெமோ வீடியோ கூட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு இன்னும் நீங்கள் அப்ளை பண்ணலை அப்படின்னா தயவுசெய்து அப்ளை பண்ணி முடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.